Welcome to ETHIRVEETU SAMAYAL channel. இன்றைக்கி நம்ம சேனலில் குல்ஃபி ஐஸ் செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். நல்லா அடிக்கிற வெயிலுக்கு குழந்தைங்க வந்து ரொம்ப நாளாக அம்மா எங்களுக்கு குல்ஃபி ஐஸ் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரி இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை லிட்ரு பசும்பால் எடுத்துக்கிட்டேன். ஸ்டவ் பற்ற வச்சு கடாய் வச்சு நல்லா பாலை வந்து நல்லா சூடு நல்லா பொங்கி வந்து ஓரளவுக்கு கொதிக்கிற அளவுக்கு வச்சுக்கிட்டேன். பால் நல்லா பொங்கி வருது. நல்லா ஒரு 2-3 நிமிஷம் கொதிச்சிருச்சு. அந்த டைமில் பாலை நம்ம கிளறி விடணும். கிளறி விட்டுட்டு நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு கெட்டியாக அது வந்து தண்ணியாக நல்லா இந்த மாதிரி கலக்கிட்டு கட்டி இல்லாமல் கலக்கிட்டு இந்த பாலில் நான் ஊற்றிக்கிறேன். அது ஊற்றும் போது நமக்கு கொஞ்சம் பால் கெட்டியாகும். அதை ஊற்றி ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பால் கொதிக்க கொதிக்க அது பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் கெட்டியாக ஆகிக்கிட்டே இருக்கும். நான் ஆச்சி பாதாம் மிக்ஸ் எடுத்திருக்கேன். அதை வந்து நான் ஒரு பவுலில் ஒரு 5 ஸ்பூன் கிட்ட நான் கொட்டிக்கிட்டேன். பால் பாருங்கள் நல்லா கொதித்து ஓரளவுக்கு திக்காயிடுச்சு. அந்த டைமில் ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு பாதாம் மிக்ஸ் நான் போட்டுக்கிறேன். அது போட்டோடனே நமக்கு பால்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் கலரில் ஆயிரும். போட்டுட்டு நல்லா அது கெட்டியாகிற வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா கொதிக்க கொதிக்க நமக்கு பாருங்கள் கொஞ்சம் திக்காகவே ஆயிடுச்சு பால். இந்த டைமில் வந்து ஏற்கனவே பாதாம் மிக்ஸில் வந்து சர்க்கரை இருக்கும். ஆனாலும் நான் வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கிறேன். 5 ஸ்பூன் அளவுக்கு பாதாம் மிக்ஸ் போட்டேன். 5 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கிளறி விடுவோம். கிளற கிளற பார்த்திங்கன்னா உங்களுக்கு திக்காகும் பால். திக்கானதுக்கப்புறம் இந்த பாருங்கள் நல்லா திக்காக ஆயிடுச்சு. இந்த டைமில் வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நல்லா பாலை வந்து ஆற விட்டுறணும். பாருங்கள் கெட்டியாயிடுச்சு. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இந்த மாதிரி ஐஸு அச்சு எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். பால் நல்லா ஆறிடுச்சு. ஆறினதுக்கப்புறம் இதில் நான் வந்து கரெக்டாக ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வைக்கிறேன். அரை லிட்ரு பாலுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 8 ஐஸ் கிட்ட வந்துச்சு எனக்கு.
இது எல்லாத்தையும் ஒவ்வொன்றா நான் அதில் ஊற்றி எடுத்து வச்சுட்டு அது உள்ளுக்கு வந்து நான் வந்து அந்த ஸ்டிக்கு மூடுறதுக்கு மாதிரி கொடுத்துருந்தாங்க, அதையும் அதுக்குள்ளே நான் வச்சுக்கிட்டேன். பாருங்கள், 2 4 6 8 இதுக்கு வந்துச்சு. இப்படி நான் எல்லாத்தையும் அது உள்ளே மூடிட்டேன். மூடிட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஃப்ரீசரில் வச்சுட்டேன். நல்லா ஃப்ரீசரில் வச்சுட்டு ஃபுல்லாக நான் வந்து கூலிங் வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் ஒரு 5-6 மணி நேரம் நான் அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறமேலுக்கு நல்லா கூலிங் அதில் இது பண்ணி நல்லா நமக்கு அந்த ஐஸ் பக்குவம் நமக்கு வந்துடும். இப்போ நான் வந்து பாருங்கள், நல்லா செட் ஆகிடுச்சி. இப்போ நான் எடுக்கிறேன். 5-6 மணி நேரத்துக்கு மேலேயே வச்சுருந்தேன். எடுத்துட்டு இந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் உடனே நம்ம எடுக்கக்கூடாது. இந்த மாதிரி தண்ணியில் கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறமேலுக்கு நம்ம லைட்டாக எடுத்தாவே ஐஸ் வந்துடும். குல்பி ஐஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.